உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன நியூஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நோய், வியாதி. எல்லாருமே நிறைய வியாதியால் பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதிலும் பெண்கள் வந்து அதிகமாக பாதிக்கிறாங்க. கர்ப்பப்பை புற்றுநோய், கர்ப்பப்பை கட்டி, கர்ப்பப்பை கருக்குழாய் புற்று, மார்பக புற்று, மார்பக கட்டி, thyroid hormone problem, irregular period, white discharge, PCOD, PCOS. எதனாலப்பா வருது தெரியலல்ல யாருக்குமே. எல்லாருமே கேட்குறாங்க, ஏன் பெண்களுக்கு மட்டும் அதிகமாக புற்றுநோய் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பீரியட்ஸ் அப்போ யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, நாப்கின், XY brand napkin. அந்த நாப்கின்ல எவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்கோ அவ்வளோ கெமிக்கல்ஸையும் அதில் கலந்துருக்காங்க. அப்போ கலந்து அதை நம்ம வந்து அந்த கலந்த நாப்கினை ப்ரைவேட் பார்ட்டில் வச்சு யூஸ் பண்ணக்குள்ள அதில் இருக்க பிளாஸ்டிக், கெமிக்கல், பெர்ஃப்யூம் இவ்வளோ விஷயங்களை வந்து ஒரு 3-4 நாள் அப்படியே அந்த காற்றும் போகாத ஃப்ரீயாகவும் இல்லாத வச்சு அடைச்சி அதை பூரா தப்பிக்கவே முடியாதுன்ற மாதிரி நம்மளே வந்து உள்ளே ஏற்றுறோம். அப்படி ஏற்றக்குள்ள எல்லா வியாதியும் வராமல் என்ன செய்யும் சொல்லுங்கள்? அப்போ அதுக்கு மாற்று வழி இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. Femi9 organic sanitary napkin, இதில் 5 டெக்னாலஜி வச்சுருக்குறாங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்கள் கர்ப்பப்பை காப்பாற்றப்படுது. மற்ற பிராண்டு அந்த பிளாஸ்டிக் கெமிக்கல் பேடு யூஸ் பண்ணுறதுனால வர அத்தனை வியாதிகளும் இந்த பேடு யூஸ் பண்ணுறதுனால நம்மளால் சரி பண்ண முடியுது, திரும்ப வராமல் காப்பாற்றவும் முடியுது. கர்ப்பப்பையும் காப்பாற்றிக்கிறோம், நம்ம உள்ளே இருக்க அத்தனை ஆர்கனையும் காப்பாற்றிக்கிறோம். ஏன்னா இதில் 5 டெக்னாலஜி வச்சுருக்காங்க. என்ன டெக்னாலஜினா anion, barrier, magnetic, nano silver, chitin. Chitin வந்து மண்ணில் போட்டால் மக்கி போயிடும். நம்ம யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் பேட் இருக்கு இல்லைங்களா, மண்ணில் போட்டால் 800 வருஷம் ஆகும். எரிச்சாலும் உருகி உருகி ஊற்றிக்கிட்டே தான் இருக்கும். எரிக்க முடியாது அதை, ஏன்னா அது பிளாஸ்டிக். இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது, கெமிக்கல் கிடையாது, பெர்ஃப்யூம் கிடையாது, சுத்தமான பருத்தி காட்டன். உள்ளர இருக்கிறதும் அலோவேரா ஜெல்லு, அதுக்கப்புறம் சர்ஜிக்கல் காட்டன் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வேறு அதர் பிராண்ட் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதில் வந்து பிளாஸ்டிக் கெமிக்கல் மட்டும் இல்லாமல் ரீயூசபிள் பொருளை வச்சு தயாரிச்சிருக்காங்க அந்த பேடு. அதை தயாரித்து அதை வந்து சரி பண்ணி நமக்கு வெள்ளையாக அழகாக காட்டணுன்றதுக்காக டயாக்சின், குளோரின் எல்லாத்தையும் கலந்து அதை வெள்ளையாக்கியிருக்கிறாங்க. நம்ம பீரியட்ஸ் அப்போ யூஸ் பண்ணக்குள்ள ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அது வந்து அந்த கிருமியோட ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல்லு வெளில தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா பெர்ஃப்யூம் கலந்துருக்காங்க. பெர்ஃப்யூம் நம்ம எங்கே அடிப்போம்? இங்கே ட்ரெஸ்ஸில் மேலே அடிப்போம், ஸ்கின்னு மேலே அடிப்போமா? அடிக்க மாட்டோம். அதில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை நம்ம வெஜினால வைக்கிறோம். வெஜினால வைக்கக்குள்ள கர்ப்பப்பையும் பக்கத்துலேயே இருக்குது. அதை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கக்குள்ள அப்போ அப்படியே உள்ளர தானே ஏறும். நமக்கு ஏதாவது சரியாகுங்களா? கண்டிப்பாக சரியாகாது. அதை யூஸ் பண்ணுறதுனால தான் நமக்கு நிறைய ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு. அதனால் தயவுசெய்து Femi9 organic sanitary napkin வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கர்ப்பப்பையை காப்பாற்றிக்கோங்க. Thank you.